Hi friends, welcome back to my channel Vishagan Veettu Samayal. So இன்றைக்கி வந்து நம்ம தேங்காய் வச்சு சூப்பரான ஒரு sweet recipe தான் பண்ண போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலாம் பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் ஒரு ஃபுல்லாக ஒரு கப் அளவுக்கு வந்து தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன் துருவி. அடுத்ததாக வந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு வந்து நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததாக வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பாசிப்பயிறு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததாக கொஞ்சம் முந்திரி பருப்பு, திராட்சை, கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து ஏலக்காய் பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அவ்வளோதான் இதுக்கான இன்க்ரீடியன்ஸு. இது எப்படி செய்யலாம் நம்ம பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் நம்ம எடுத்து வச்சுருந்த பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா செவக்க வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பாசிப்பருப்போட கலர் நல்லா வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு, நல்லா மணமாக இருக்குது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த பாசிப்பருப்பை நம்ம இந்த ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக வந்து அரைச்சிக்க போகிறோம். இப்போ பாருங்கள், இது நல்லா வந்து அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம இதுலேயே வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த தேங்காவை சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறமா இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது வந்து பேஸ்ட்டு பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பாசிப்பருப்பும் தேங்காயும் சேர்த்து நல்லா வந்து பேஸ்ட்டு பதத்துக்கு நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணலாம்னு பார்க்கலாம். இப்போது பாசிப்பருப்பு வறுத்த கடாயிலே நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா சூடு ஏறினதும் நம்ம எடுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு சேர்த்து இதை நம்ம நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். நல்லா செவந்து வரட்டும் முந்திரி பருப்பு. இந்த ரெசிபிக்கு வந்து அதிகமாக நெய் தேவைப்படாது. நம்ம வந்து தேங்காவை வதக்கும் போது அதிலிருந்து எண்ணெய் வரும், அதுவே இதுக்கு போதுமானதாக இருக்கும். முந்திரி பருப்பு நல்லா செவந்ததுமே நம்ம திராட்சையை சேர்த்துக்கலாம். இப்போ முந்திரியும் திராட்சையும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம இதை ஒரு வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ முந்திரியும் திராட்சையும் வந்து எடுத்ததுக்கப்புறமா நம்ம இதுலேயே வந்து அரைச்சி வச்சுருந்த தேங்காயும் பாசிப்பருப்பையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். ஒரு டைம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த நாட்டு சர்க்கரை இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், சர்க்கரைலாம் வந்து நல்லா வந்து கரைஞ்சி வந்துருச்சு. இது அப்படியே வந்து அல்வா பதத்துக்கு நல்லா வந்து சுருண்டு வர அளவுக்கு நம்ம வதக்கணும்.
இந்த ரெசிபியை வந்து தேங்காய் thirattupalனு சொல்லுவாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது அப்படியே ஒரு பத்து நிமிஷம் நல்லா வந்து வேகட்டும். இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் இது நல்லா குக் ஆயிடுச்சு. நல்லா வந்து சுருண்டு வந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. அடுத்ததாக இதில் இருக்கிற ஸ்வீட்னஸ் வந்து என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு கால் ஸ்பூனுக்கு ரொம்ப கம்மியாக ஒரு பிஞ்சுன்னு சொல்லுவாங்களோ அந்த அளவுக்கு வந்து நான் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். சால்ட்டு சேர்த்ததுக்கப்புறமா நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு நீ தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், நெய் பிடிக்கும் அப்படின்னா இன்னும் கூட நிறையா சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாம் சேர்த்து நல்லா ஒரு ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நெய் சேர்த்ததும் பாருங்கள் நல்லா வந்து சுருண்டு வெந்து வருது. இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்தா முந்திரி திராட்சையை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், நம்மளோட தேங்காய் thirattupal வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை கொஞ்சம் கலர்ஃபுல்லாக பண்ணுறதுக்காக நான் மேலே கொஞ்சம் தேங்காய் திருவல் வந்து சேர்த்துக்கிறேன். ரொம்பவே கம்மியான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு குயிக்காக வந்து ரெடி பண்ணியாச்சு.
இதில் வந்து நாட்டு சக்கரை, தேங்காய் இதெல்லாம் சேர்த்துனா ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி. ஸோ நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம விஷாகன் வீட்டு சமையல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.